Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறது நிறைய வகைகளில் இருக்குது. இன்றைய நாள் நாம் பார்க்க போகிறது நாய்கள் பற்றி தான். நாய்கள் இரவில் அழுவது ஏன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அது அழுவுறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாய்கள் பற்றிய சில ஜோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ நாய்கள் வளர்க்குறவங்களாக இருந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு நாய்கள் பற்றி தெரியாத சில ஜோதிட ரகசியங்களை இந்த வீடியோவில் வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. சில விஷயங்கள் எப்பயுமே அசுபமாகவே கருதப்படுகிறது. அவற்றிலிருந்து விலகி இருக்கவும் அறிவுறுத்தப்படுகிறது. அதில் ஒன்று முக்கியமானது நாய்கள் இரவில் அழுவுறது தான். நாய்கள் இரவில் அழுவது மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுது. அதை விட இது ஒரு மோசமான அறிகுறியாகவும் கருதப்படுகிறது. நாய்கள் என்னதான் வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு செல்ல பிராணியாக இருந்தாலும் அது அழுகிறது ரொம்ப தப்பான விஷயமாக கருதப்படுது. அதை விட அது மோசமான அறிகுறியாகவும் கருதப்படுகிறது. ஸோ நம்மள நிறைய பேருக்கு இதை பற்றி சுவாரஸ்யம் இல்லாமல் இருக்குது. அதாவது சில தாள்கள் தெரியாமல் இருக்குது. அதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்கள் சாதகமற்றதாக கருதப்படுகிறது. அந்த மாதிரி கருதப்படும் போது அவர்கள்ட்ட இருந்து விலகி இருக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முயற்சி செய்யணும். முயற்சி செய்யணும்னு சொல்கிறத விட அவர்களிடமிருந்து விலகி இருக்க அறிவுறுத்தப்படுது என்று சொல்லலாம். அவற்றில் குறிப்பாக இரவில் அழக்கூடிய நாய்கள் தாங்க. இரவு நேரத்தில் அழக்கூடிய நாய்கள் மோசமான அறிகுறிகளுடைய பட்டியலில் சேர்க்கப்படுகிறது. இரவு நேரத்தில் நம்மளோட இடத்துலையோ நம்ம வீட்டை சுற்றியோ நாய் குரைக்கக்கூடிய சத்தம் கேட்டால் அதுவும் அபசகுணம் என்று நம்பப்படுகிறது. ஸோ நிறைய ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதை குறித்து நிறைய தாள்களை வழங்கியிருக்கிறாங்க. அதில் ஒரு சில ஜோதிடர்கள் சொன்ன ஒன் ஆஃப் the முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். நம்பிக்கையின்படி இரவில் நாய் அழுவது பல மோசமான நிகழ்வுடைய அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. ஒரு நபருடைய வீட்டிற்கு வெளியே நாய் அழுதால் கெட்ட செய்தி வரப்போகிறது என்று நம்பப்படுகிறது. மேலும் வாஸ்து நம்பிக்கையின்படி நாய்கள் வரவிருக்கக்கூடிய ஆபத்து அல்லது மோசமான நிகழ்வுகளை முன்கூட்டியே உணரக்கூடிய பவர் வந்து அதுக்கிட்ட இருக்கு. அதனால தான் அது அழுதா வந்து ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒரு நாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இரவுல திடீரென குரைக்கும் போதெல்லாம் அதை சுற்றி ஒருவித எதிர்மறை ஆற்றல் இருப்பதாக கூறப்படுகிறது. அதை பார்த்த அந்த நாய் சத்தமாக இருக்கிறது கொஞ்ச நேரத்தில் அழத் தொடங்குற மாதிரி நமக்கு தெரியும். அதாவது அதை நாம் உத்து பார்த்துட்டு இருக்கும் போது அந்த நாய் சத்தம் அழத் தொடங்குற மாதிரி தெரியும். அப்படி தொடங்குனாவே அந்த இடத்துல ஒரு விதமான எதிர்மறை ஆற்றல் இருப்பதாக கூறப்படுது. நிறைய பேர் நாய் நைட்டில் கத்துனா வந்து அந்த இடத்துல வந்து பேய் இருக்கு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பேய் இருக்கோ இல்லையோ அந்த இடத்துல எதிர்மறை ஆற்றல் ஏதோ ஒன்று இருக்குது. அதை நாய் உணர்ந்ததுனால தான் அது சத்தமும் போடுது, கொஞ்ச நேரத்தில் அழவும் தொடங்குது. அதனால் அந்த மாதிரி கத்தக்கூடிய இடத்துல மேக்சிமம் நீங்கள் இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது ஒன்று தான் நம்மளால் பண்ண முடியும். ஒரு நாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சத்தமாக குரைக்கும் போது அது அருகில் உள்ள துணை நாய்களும் அதன் இருப்பையும் பிரச்சனைகளையும் சமிக்க செய்கிறது என்று கூறுறாங்க. வாஸ்துப்படி நாய் வீட்டின் முன்பு அழுவது அசுபமாக கருதப்படுகிறது. அந்த மாதிரி அழாமல் பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. நாய்கள் அழுவது நமக்கு அவ்வளவா நல்லதில்லை என்று சொல்லப்படுது. அதே போல் நாய்கள் வலி அல்லது துன்பத்தில் இருக்கும்போது அல்லது தனிமையாக உணரும் போது கூட அது அழுவுமா. நம்ம எப்படி மனுஷங்களோ அதே போல தான் நாய்களும் வந்து அந்த மாதிரி இருந்தால் அழுவுமா மற்றும் அவர்களுடைய சக நாய்களை அழைக்க முயற்சியும் வந்து செய்யுமா. ஏனென்றால் மனிதர்கள் போலவே நாய்களும் தனியாக இருக்க விரும்புவதில்லை. அதனால தான் உங்களுடைய வீட்டருகே நாய்கள் அழுதால் வெளியே செல்ல வேண்டாம் என்று சொல்லப்படுது. காரணம், எதிர்மறை ஆற்றல் உங்களை சூழ்ந்து கொள்ளும் அப்படிங்கிறதுனால தான் அந்த மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்படி நாய்கள் அழுகிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மோசமான விஷயமாக கருதப்படுது. ஸோ நாய் வளர்க்குறவங்க நாங்கள் இருக்கிறோம், நாய்கள் அழுவுது அப்படி இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல உங்களுடைய இதில் எதிர்மறை ஆற்றல்கள் ஏதோ இருக்குங்கிறது அர்த்தம். அப்படி இல்லைன்னா நாய்கள் அழுவுதுன்னா அதுக்கு தனிமை உணர்ற மாதிரி இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ ரெண்டு விதமாக இருக்குது. அதனால் நாய்கள் வளர்த்துட்டு இருக்கிறவங்க அந்த நாய்களுடைய ஃபீலிங்கை வந்து முதல்ல புரிஞ்சுக்க பாருங்கள். ஸோ நாய்கள் ஏன் அழுவுது, எதுக்கு அழுவுது அப்படிங்கிறத எல்லாமே வந்து பாருங்கள். ஸோ நாய் டாக்டர்லாம் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட காமிங்க. அதெல்லாம் காமிக்கும் போது தான் நாய்களுக்கு ஏதாவது உடல் ரீதியாக பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்ற முடியும். அதே போல் நாய் அழுகிறது போல் நைட்டில் ஊளையிடுவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வந்து நாம் கேட்டிருப்போம். உண்மையாலுமே நாய் ஊளையிடுவது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது தெரியாமையே இருக்குது. ஸோ இதை பற்றிய உண்மைகளையும் ஷேர் பண்ணுறேன். அழுகிறத பற்றி இப்போ சொன்னேன். அடுத்ததாக நாய் ஊளையிடுவது நல்லதா கெட்டதா என்பதை பற்றியும் சொல்கிறேன். ஸோ இதை பற்றியும் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக நாய்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனிதர்களாகிய நம்மளோடு மிகவும் பாசமாகவும் நன்றியோடவும் இருக்கும். இதன் காரணமாகத்தான் அனைவரது வீட்லேயும் செல்ல பிராணியாக நாய்களை வந்து நாம் வளர்க்குறோம். இருப்பினும் சிலர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளர்க்கக்கூடிய வீட்டில் நள்ளிரவில் நாய் வந்து திடீர்னு ஊளையிடும். இது அபசகுணம் அல்லது யாருக்காவது மரணம் ஏற்படும் என்று கூறுவதாக ஒரு இது இருக்குது. சரி, இத்தகைய நாய்கள் நள்ளிரவில் ஊளையிட்டால் அல்லது அழுதால் நல்லதா கெட்டதா என்பதை பற்றி பார்க்கலாம். அறிவியல் கூறக்கூடிய உண்மையான காரணத்தையும் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாய் ஊளையிடுவது ஏன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவாக அனைவருமே நள்ளிரவில் நன்றாக உறங்கி கொண்டிருக்கும் போது அந்த சமயம் திடீரென நாய்கள் ஊளையிடுவது அல்லது அழுகிறது, இவ்வாறு நாய்கள் ஏதாவது சேட்டைகள் பண்ணுதுன்னா கெட்ட சகுனம் என்று கூறுவாங்க. இவ்வாறு நாய்கள் ஊளையிட்டால் அந்த வீட்டில் ஏதோ மரண நேரிடும் எனவும் சொல்லப்படுது. மரண நேரிடும் என மூட நம்பிக்கையும் பலரிடமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. இருப்பினும் நாய்கள் வந்து இரவு நேரங்களில் ஊளையிடுவது அல்லது அழுவது என்பது பொதுவான விஷயம்தான். நாய்கள் மனிதர்களிடம் மிகவும் பாசமாக பழகும் விலங்கினம் என்பதால் இரவு நேரங்களில் செல்ல பிராணியான நாய்தான் தனியாக இருக்கும் பொழுது கவலைப்பட்டு அழுகிறது என்று அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கூறுறாங்க. ஒரு பக்கம் இந்த மாதிரி சொல்லப்பட்டாலும் இன்னொரு பக்கம் அறிவியல் ரீதியாக இந்த மாதிரியும் சொல்லப்படுது. மேலும் இவ்வாறு அழுவதால் நமது கவனத்தை ஈர்க்க செய்வதற்காக இப்படி அழுகிறது என கூறுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல நாய் அழுது ஊளையிட்டாதானே என்னமோ வித்தியாசமாக சத்தம் கேட்குது, ஏன் இப்படி பண்ணுது அப்படின்ட்டு ஓடி போய் அது மேலே அட்டென்ஷன் வந்து சீக் ஆகிறத நம்ம பார்ப்போம்ல, அதுக்காக பண்ணுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. மேலும் இப்படி ஊளையிடும் போது தான் அதன் அருகில் நின்று நாம் பேச்சு கொடுத்தால் அது அமைதியாகிவிடும். இவ்வாறு நாய் இரவில் ஊளையிடுவது மரண நிகழுமோ அல்லது ஏதாவது கெட்ட சகுனமோ என்று நினைப்பதை நிறுத்தி கொள்ளுங்க. டெக்னாலஜி அவ்வளோ வளர்ந்து விட்ட காலத்தில் இன்னும் இது போன்ற நம்பிக்கைகளை இனியாவது நம்பாமல் நிம்மதியாக உறங்குங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாய் ஊளையிடுறதுனால பயங்கர ஆபத்து வரும் அப்படின்ட்டு நாம் நினைக்கிறோம். ஆனால் பயங்கரமான ஆபத்தெல்லாம் வராது. ஸோ இந்த மாதிரி வந்து அறிவியல் ரீதியாக சில விஷயங்களும் சொல்லப்படுது. ஸோ நாய்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் இதுதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாய்கள் பற்றிய முழு தாள்களை வந்து பார்த்தோம். நாய்கள் அழுவுறது நல்லதா கெட்டதா, ஊளையிறது நல்லதா கெட்டதா, அறிவியல் ரீதியாக என்ன சொல்லப்படுது அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தோம். ஸோ பார்த்த இந்த தாள்கள் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மெயினாக நாய்கள் வளர்த்துட்ருக்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நாய்கள் வளர்க்க நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ இந்த வீடியோவில் இந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் வந்து நீங்கள் நாய்கள் வந்து செல்லப்பிராணியாக உங்கள் வீட்டில் வளர்க்கணுமா வளர்க்கக்கூடாதா அப்படிங்கிறது யோசனை பண்ணிக்கோங்க. வளர்க்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட இது கிடையாது. வளர்க்குறது வளர்க்காம போகிறது உங்கள் விருப்பம். ஆனால் நாய்கள் அழுவுறது, கத்துறது, ஊளையிறது, அதுக்கு பின்னாடி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பேசிக்காக நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளுடைய மதம் சார்ந்து இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு காகத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். காகம் வந்து நம்ம முன்னோர்களுடைய அம்சமாகவும் பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் சனி பகவானுடைய வாகனமாகவும் பார்க்கப்படுது. ஸோ காகத்துக்கு அமாவாசை நாளில் சாப்பாடு வைக்காம விரதமே வந்து முழுமையடையாது. ஸோ இந்த மாதிரி காகம் வைத்து கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய தெய்வீக வழிபாடுகள்லாம் செய்யப்படுது. ஸோ பாம்பு வைத்து வழிபாடு செய்யப்படுது, பல்லி வைத்து பல்லி சகுனம் சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒவ்வொரு விலங்குகள் வைத்து கூட சில சகுனங்கள் வந்து பார்க்கப்படுது. அதில் நாய்கள் வைத்து இந்த மாதிரியான சகுனங்களானது சொல்லப்படுது. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து நாய்கள் வளர்க்குறத பற்றி சில தாள்களை வந்து இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம்.
கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் தெரிந்து கொள்ளலாம். ஸோ நம்மளோட சேனலில் ஆன்மீகம், அதிசயம் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் கூட போடப்படும். எல்லா வீடியோக்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். ஸோ தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.